மூவுலகில் வித்தான மூத்தவளின் முன்கொடி நீ, மூவாறு கோடியாண்டு மூச்சடக்கி வாழ்பவள் நீ. கூவுமாழி முழங்கிடுமே கோடியலை வீசித்தான், கூத்தனவன் பாட வைத்தான் கொட்டி வைத்த பாடலில்தான். மேவும் நீர் மொழிந்திடுமே மேன்மையான நுண்பெருமை, விழுந்தெழுந்தே பொழிந்திடுமே விசையுடனே உன்னருமை. பாவும் தீ போற்றிடுமே பாய்ந்தேதான் நின் பழமை, படைத்தவனின் நெற்றித் தீ பளிங்காகப் பகர்ந்திடுமே. வடக்கினிலே வாழ்மலையும் வாய்த்திறந்தால் சொல்லிடுமே, மனம் வீசும் நம் நாட்டின் மட்டில்லா வரலாற்றை. வடமேற்கு வாழ்பாலை மறைக்காதே உன் சிறப்பை, மடை திறந்தே மொழிந்திடுமே வாடாத அனல் வீச்சால். வடகிழக்கு கங்கையுமே வடிவெடுத்தே வாய்த்திறப்பாள், வடிவுடைய உள்நாட்டு மாண்பினையே ஆற்றிடுவாள். அடம்பிடிக்கும் காவேரி ஆற்றிடுவாள் ஆயிரம்தான், அன்னையான உன் புகழை அச்சிலேற்ற அருளிடுவாள்.